மாதாபுரத்துல காக்கா குருவி தம்பதிகள் இருந்தாங்க. காக்கா ஒரு பெட்ரோல் பங்க்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அப்படி சம்பாதிச்ச பணத்துல தன்னுடைய மனைவிய நல்லபடியா பாத்துக்குச்சு. குருவி வீட்ல இருந்து அதோட புருஷனுக்கு தேவையான சமையலை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் காக்காவோட வீட்டுக்கு புறா வந்துச்சு. என்ன அண்ணி, எங்க வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு, இவ்வளவு நாளுக்கு அப்புறமா வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? அட அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, அதான் ஒரு தடவை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ஆமா, இப்பெல்லாம் வீட்ல ரொம்ப பரபரப்பா இருக்கிற மாதிரி இருக்கு, சொந்தக்காரங்க வந்திருக்காங்களா? இல்லம்மா, வீட்டை இன்னும் நல்லா கட்டணும் அப்படின்னு நான் யோசிச்சிருந்தேன். அதனாலதான் வேலைக்காரங்களை வர வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கியிருக்கேன். இன்னும் எத்தனை நாள்னு நம்ம இப்படியே இருக்க முடியும் சொல்லு? நம்ம கூடவே நம்ம வீடு கொஞ்சம் மாறணும் இல்லையா? ஆமா ஆமா, உங்களுக்கு வருமானம் நல்லா இருக்கு, நீங்க அதெல்லாம் பண்ணிக்கிறீங்க. ஆனா எங்களுக்கு அவ்வளவா வருமானம் இல்லல்ல. என் வீட்டுக்காரு வேலைக்கு போறாரு, அந்த சம்பள பணத்துலதான் வீடே நடக்குது. அப்படி சொன்னா எப்படிமா? நீயும் உன் வீட்டை சரி பண்ணிக்கணும் அப்படின்னு யோசிக்கணும் இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாரு. பணத்தை சேர்த்து வைக்கணும், அப்பதான் நினைச்சதை நம்மளால செய்ய முடியும். சரி, நான் கிளம்புறேன், மறுபடியும் நேரம் கிடைக்கும் போது வந்து பாக்குறேன். ஆ சரிங்க அப்படின்னு சொல்லி புறா அங்கிருந்து போயிடுச்சு. புறா சொன்ன வார்த்தைகள் குருவியோட காதுல கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. குருவி அந்த விஷயத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. பணத்தை சேர்த்து வச்சு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கணும்னு யோசிச்சுது. பக்கத்து வீட்டு புறாவை விட இன்னும் நாம நல்லா வாழணும் அப்படின்னு நினைச்சுது. அன்னைக்கு நாள் புறா அதை பத்தியே தான் யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி காக்காவும் வீட்டுக்கு வந்துச்சு. அப்படி வரும்போதே பொண்டாட்டிக்கு பிடிச்ச இனிப்பையும் வாங்கிட்டு வந்துச்சு. இந்தாம்மா, உனக்காக ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்கேன். உனக்கு இந்த ஸ்வீட்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதான் வாங்கிட்டு வந்தேன். இப்படி எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வரீங்கல்ல, எனக்கு பிடிச்ச ஒரு வேலையையும் செய்றீங்களா? அது நீ என்னன்னு சொன்னாதானமா எனக்கு தெரியும். உனக்கு நான் என்ன செய்யணும் சொல்லு? நான் நம்ம பக்கத்து வீட்டு புறாவை விட நல்லா வாழணும்னு நினைக்கிறேன். நமக்கு ஒரு நல்ல வீடு இருக்கணும், வீட்ல எல்லா வசதியும் இருக்கணும், தேவையான பொருளும் இருக்கணும், நாலு நகை நட்டும் இருக்கணும். அப்படின்னா இதெல்லாம் நடக்கிற விஷயமே இல்ல. நான் ஒரு பெட்ரோல் பங்க்ல சாதாரணமான வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவன். என் சம்பள பணத்துல உன்னை என்னால சந்தோஷமா பாத்துக்க முடியும். அதை தாண்டி எதுவுமே பண்ண முடியாது. நீ கேட்டதெல்லாம் கொடுக்கணும்னா நான் பெட்ரோலை திருடிதான் விற்கணும். அந்த திருட்டுத்தனம் நான் பண்ணவும் மாட்டேன். நாம இப்ப வரைக்கும் சந்தோஷமா தானே இருக்கோம். இப்ப எதுக்கு திடீர்னு இந்த ஆசையெல்லாம் உனக்கு? அப்படின்னா என் ஆசை நிறைவேறாதா? நான் நினைச்சது எதுவுமே நடக்காதா? அதெல்லாம் நடக்காது. ஆனா அதெல்லாம் நமக்கு எதுக்கு சொல்லு? நம்ம கிட்ட இருக்கிறதுலே நம்ம சந்தோஷமா தானே இருக்கோம். இப்படியே இருந்துடலாம். அதுதான் உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. அதெல்லாம் முடியாது. எப்பவுமே இப்படியே இருக்கணும்னா என்னால முடியாது. நம்மள சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா வளர்ந்துகிட்டே போறாங்க. ஆனா நாம இன்னும் இப்படியே தான் இருக்கோம். ஏதோ வாழணுங்கிறதுக்காகவே வாழ்றோம். இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா?
சேச்சே, வீட்டுக்கு எதுக்குதான் வந்தேனோன்னு இருக்கு. உனக்கு ஒரு கும்பிடு, என்னால முடியல அப்படி சொல்லி காக்கா அங்கிருந்து வெளியே போயிடுச்சு. காக்கா போனதுக்கு அப்புறமா குருவி ரொம்ப நேரம் யோசிச்சுது. அன்னைக்கு ராத்திரி ரெண்டு பேரும் அமைதியா தான் இருந்தாங்க. சரியா பேசிக்க கூட இல்ல. இப்படி ஒரு வாரம் வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கவே இல்ல. ஆனா காக்காவால பொண்டாட்டிக்கிட்ட பேசாம இருக்க முடியல. அதனால ஒரு வாரத்துக்கு அப்புறமா, இப்படி பேசாமலேயே இருந்தா எப்படி சொல்லு? நான் உன்னை நல்லபடியா தானே பாத்துக்கிறேன். அப்புறம் எதுக்காக என் மேல இவ்ளோ கோவம்? நீனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். உன்னை கஷ்டப்படுத்தாம நான் பாத்துக்கிறேன் தானே. தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்கோ. நீ கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியல. அப்படின்னா நான் சொன்னதை செய்க. அந்த புறாவோட வீடு மாதிரி தான் நம்ம வீடு இருக்கணும். நம்ம சந்தோஷமா வாழணும். அப்படின்னா இப்ப நாம சந்தோஷமா வாழலையா அப்படின்னு கோவமா காக்கா தன்னோட பொண்டாட்டிய ஓங்கி ரெண்டா அற விட்டுச்சு. காக்கா அடிச்சதுனால குருவி சத்தமா அழ ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் குருவிய சமாதானப்படுத்த காக்காவால முடியவே இல்ல. குருவி சொன்னதுலயே நின்னுக்கிட்டு இருந்துச்சு. காக்காவும் அதோட வேலைய பார்க்க வெளியில போயிடுச்சு. அடுத்த நாள் ராத்திரி மறுபடியும் பொண்டாட்டிக்கு பிடிக்கும்னு ஸ்வீட்டை வாங்கிட்டு வந்துச்சு காக்கா. அத குருவி கிட்ட கொடுத்துச்சு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எங்க பெட்ரோல் பங்க்ல ஒரு கிளி வேலை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த கிளி ரொம்ப நாள் வரைக்கும் பெட்ரோலை திருடி வித்துக்கிட்டு இருந்துச்சு. அது மூலமா அது நிறைய பணமும் சம்பாதிச்சுது. ஆனா நாம ஏதாவது தப்பு பண்ணா கண்டிப்பா அது ஒரு நாள் வெளியே தெரிஞ்சிடும் இல்லையா? இல்லனா அந்த தப்பே நம்மள துரத்திக்கிட்டே வரும். அப்படி அந்த கிளி செஞ்ச தப்பும் ஒரு நாள் தெரிஞ்சு போச்சு. இப்ப அது ஜெயில இருக்கு. சந்தோஷமா இங்க வாழ வேண்டிய அந்த கிளி இப்ப ஜெயில திருடனா வாழ்ந்துட்டு இருக்கு. அதனாலதான் இருக்கிறத வச்சே சந்தோஷப்படணும். அப்பதான் நாம சந்தோஷமா வாழ முடியும். போதும் நிப்பாட்டுங்க. என்னைக்குமே ஏதாவது ஒண்ணு பேசி என் மனசை மாத்துறதுக்கு தான் நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். இனி நான் சும்மா இருக்க மாட்டேன். நான் நினைச்சது நடக்கணும், அது நடந்தே தான் ஆகணும். நான் எதுவும் பண்ண முடியாது, இனி உன்னோட விருப்பம் அப்படி சொல்லி காக்கா கவலையா அங்கிருந்து வெளியில போச்சு. அன்னையில இருந்து காக்கா வீட்டுக்கு வரும்போது ஒவ்வொரு தடவையும் இப்படி ஏதாவது நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா குருவியோட மனசு மட்டும் மாறவே இல்ல. அவ நினைச்சது நடக்கணும்னா நிச்சயமா திருடிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி குருவி முடிவே பண்ணிடுச்சு. அதுலயும் புருஷ சொன்னதுதான் அவளுக்கு ஞாபகத்துக்கு வந்துகிட்டு இருந்துச்சு. அதனால பெட்ரோல் திருடி தினமும் நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு அவ நினைச்சா. இனி நான் யார பத்தியும் யோசிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. என்னை பத்தி தான் நான் யோசிக்க போறேன். என்ன ஆனாலும் சரி, நான் நினைச்சது நடக்கணும், அது எனக்கு வேணும். இனி அவரை நம்பி இருக்க கூடாது அப்படின்னு சொல்லி அன்னையிலிருந்து பெட்ரோல் திருடுறதுக்காக குருவி போச்சு. புருஷன் காக்கா பெட்ரோல் பங்க்ல வேலைக்கு போனதுக்கு அப்புறமா குருவி திருட்டுத்தனம் செய்ய ஆரம்பிச்சுது. காக்கா ராத்திரி வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே குருவி அதோட வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு திரும்ப வந்துரும். இப்படி தினமும் குருவி பெட்ரோலை திருடிக்கிட்டு வந்துகிட்டு இருந்துச்சு. அந்த பணத்துல வீட்டுக்கு தேவையான பொருட்களையும் வாங்கிட்டு வந்துச்சு. ஆனா காக்காவுக்கு ஒரு நாள் சந்தேகம் வந்துச்சு. இப்பெல்லாம் நீ வெளியே எங்கேயாவது போய்கிட்டு இருக்கிறியா?
ஏன் அப்படி கேக்குறீங்க? நான் எப்பவும் வீட்ல தானே இருக்கேன். சரி சரி, பத்திரமா இரு. வெளியில நிலைமை ஒன்னும் சரியில்லை. ஏன் என்னாச்சு? சில நாட்களா எங்க பெட்ரோல் பங்குக்கு வரவங்க எல்லாருமே அவங்கவுங்க வண்டியில இருந்து பெட்ரோல் திருட்டுத்தனம் நடக்குது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வண்டியில இருந்து யாரோ பெட்ரோல் எடுத்துட்டு போனா என்ன கேக்குறீங்க? அப்படின்னா நான் தான் அதை எல்லாத்தையும் திருடுறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அட, அது அப்படி இல்ல. உன்னை நான் பத்திரமா இருக்க சொல்லி சொல்றேன், அவ்வளவுதான். ஆ, இருக்கேன் இருக்கேன். சரி, நீங்க கிளம்புங்க. அப்படி அதோட பொண்டாட்டி கிட்ட பேசினதுக்கு அப்புறமா காக்கா அங்கிருந்து வேலைக்கு போயிடுச்சு. காக்கா போனதுமே குருவி பெட்ரோல் திருடுறதுக்காக போச்சு. எங்கெல்லாம் வண்டிங்க நிக்குமோ அங்க போய் யாருக்கும் தெரியாம அந்த வண்டியில இருந்து பெட்ரோலை திருடிக்கிட்டு இருந்துச்சு. அப்படி திருடின பெட்ரோலை இன்னொரு இடத்துல வித்துட்டு அதுக்கான பணத்தை வாங்கிட்டு வந்துச்சு. அப்படி வரும்போது அந்த பணத்துல வீட்டுக்கு தேவையான பொருட்களை ஏதாவது வாங்கிட்டு வந்துடும். இப்படி குருவி நல்லாவே பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சுது. வீட்டுக்கு ஒவ்வொரு பொருளா வாங்கி போட்டுச்சு. ஒரு நாள் அந்த வீட்டுக்கு போலீஸ் கழுகு வந்துச்சு. காக்கா ரொம்ப பதட்டமாயிடுச்சு. ஏண்டா, நீ அந்த பெட்ரோல் பங்க்ல வேலை பாக்குறவன் இல்ல? ஆமா சார். நீங்க என்ன இங்க வந்திருக்கீங்க? என்னாச்சு சார்? எனக்கு ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு, அதனாலதான் வந்தேன். என்ன விஷயம் சார்? இப்படி வீட்டுக்குள்ள போலீஸ்காரங்க வந்தா எல்லாரும் என்ன நினைப்பாங்க சார்? நீங்க பண்ணது தப்பு இல்லையா? ஆமா சார், நாங்க இந்த இடத்துல ரொம்ப கௌரவமா பல வருஷமா வாழ்றோம். அடச்சி நிப்பாட்டு. வீட்ல இவ்வளவு புது பொருளெல்லாம் இருக்கு, எல்லாமே பார்க்க புதுசா இருக்கு. இத நீ தான் வாங்குனியா? இல்ல சார், நானே இதை இப்பதான் பாக்குறேன். ஏண்டி, இதெல்லாம் என்ன? இதெல்லாம் யாரோடது? நான் தாங்க வாங்கிட்டு வந்தேன். ஆனா இதெல்லாம் வாங்குறதுக்கு உனக்கு பணம் எப்படி வந்துச்சு? நான் சொல்றேன், நீ பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் வித்துக்கிட்டு இருக்க, உன் பொண்டாட்டி அந்த பெட்ரோலை திருடிக்கிட்டு இருக்கு. புரியலையா? உன் பொண்டாட்டி ஒரு திருடி, அதனாலதான் வந்திருக்கேன் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறதுக்காக அப்படின்னு போலீஸ்களுக்கு குருவிய அரெஸ்ட் பண்றதுக்காக போகும்போது காக்கா குறுக்குல வந்துச்சு. அதோட பொண்டாட்டிய போட்டு 4 அடி அடிச்சுது. அதுக்கப்புறம் போலீஸ் கழுகோட கால்ல விழுந்துச்சு. சார், என் பொண்டாட்டி பண்ணது தப்புதான் சார், அவளை மன்னிச்சிடுங்க. தயவு செஞ்சு அவளை விட்டுடுங்க சார். இதுக்கப்புறம் அவ இப்படி தப்பு பண்ணாத அளவுக்கு நான் கண்டிப்பா பாத்துக்கிறேன். எனக்கு தெரியும் இந்த ஊருக்குள்ள உனக்கு எவ்வளவு மதிப்பு இருக்குன்னு. ஆனா அது எல்லாத்தையுமே உன்னுடைய பொண்டாட்டி கெடுக்க பாத்துக்கிட்டு இருக்கா. உன் முகத்துக்காக தான் நான் விட்டுட்டு போறேன் அப்படின்னு போலீஸ் கழுகு அங்கிருந்து போயிடுச்சு. குருவி அது செஞ்ச தப்ப புரிஞ்சுக்கிட்டு அதோட புருஷன்கிட்ட மன்னிப்பு கேட்டுச்சு. மன்னிச்சிடுங்க, நான் பண்ணது தப்புதான். நீங்க சொன்னதை கேட்டிருக்கணும், கேட்காதது ஏன் தப்புதான்.
திருடுறது நாம இன்னொருத்தங்களை கஷ்டப்படுத்துறது மட்டும் இல்ல, நம்மள நாமளே கஷ்டப்படுத்திக்கிறதும். இன்னொரு தடவை இப்படியெல்லாம் நீ பண்ண மாட்டல? பண்ண மாட்டேங்க அப்படின்னு சொல்லி குருவி அழ ஆரம்பிச்சுது. காக்கா சமாதானப்படுத்துச்சு. அன்னையிலிருந்து குருவி எந்த திருட்டுத்தனத்துக்கும் போகவே இல்ல. காக்காவும் குருவியும் எப்பவும் போலவே சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு ஊர்ல காக்கா குருவி தம்பதிகள் இருந்தாங்க. அவங்களுக்கு 2 பசங்க. குருவி அதோட குழந்தைங்களை பத்திரமா பாத்துக்கிட்டு இருந்துச்சு. காக்கா அதோட குடும்பத்துக்காக தினமும் வேலைக்கு போய்கிட்டு இருந்துச்சு. அப்படி வேலைக்கு போய் சம்பாதிச்ச பணத்துல தன்னுடைய குடும்பத்தை அந்த காக்கா நல்லபடியாவே பாத்துக்குச்சு. அப்போ ஒரு நாள் காக்கா, ஏண்டி தினமும் பசங்க பத்தி மட்டும் யோசிக்காம கொஞ்சம் என்ன பத்தியும் யோசிக்கலாம் இல்லையா? நான் வீட்டுக்கு வரும்போது எனக்காக ஏதாவது நல்லபடியா சமைச்சு வச்சு கொடுக்கலாம் இல்லையா? இப்படி மிச்சம் மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே கொடுத்துக்கிட்டு இருக்கியே, கொஞ்சமாவது என் மேல உனக்கு கருணையே வராதா? அப்படின்னா நீங்க என்னதான் சொல்ல வரீங்க? என்ன பத்தி நீங்க கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா? நான் பசங்களை பாத்துக்கணும், வீட்டை எப்பவுமே சுத்தமா வச்சுக்கணும், அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சமைச்சு வைக்கணும். என்கிட்ட நேரமும் இருக்காது. சரி, எல்லாத்தையும் செஞ்சு வச்சாலும் நீங்க நேரத்துக்கு சரியா வர மாட்டீங்க. அதனால செஞ்சது எல்லாமே மிச்சம் மீதி ஆயிடுது. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இப்போ நீ என்னதான் சொல்ல வர? எதுக்காக இப்படி கத்திக்கிட்டு இருக்க? கல்யாணம் ஆன நாள்ல இருந்தே நீ இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்க. என் வாழ்க்கையே மாறிடுச்சு. ச்சே, என்னதான் வாழ்க்கையோ. போதும் நிப்பாட்டுங்க. உங்களுக்கு சுவையான சாப்பாடு தானே வேணும், நான் சமைச்சு கொடுக்கறேன் விடுங்க அப்படின்னு குருவி மறுபடியும் அதோட புருஷனுக்காக சமையல் செஞ்சுது. பொறுமையா சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா புருஷனுக்காக எல்லாத்தையும் பரிமாறினா. ஆனா காக்கா அந்த சமையலை சாப்பிடல. இவ்வளவு ஐட்டம்ஸ செய்யணுமா சொல்லு? நான் சம்பாதிக்கிறது போறா சாப்பாட்டுக்கே செலவு பண்ணிடுவ போலியே. ஏதோ ருசியா சமைச்சு கொடுன்னு கேட்டதுக்கு இவ்வளவு யாராவது செஞ்சு வைப்பாங்களா? நீங்க தானங்க சுவையா ஏதாவது சமைச்சு கொடுக்க சொன்னீங்க, அதனால சுட சுட செஞ்சு கொடுத்தேன். அப்பவும் இப்படி பேசுறீங்களே, நான் என்னதான் பண்றதா? போது நிப்பாட்டு. எப்ப பார்த்தாலும் என் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்க. கொஞ்சமாவது பாசமா பேசணுன்ற அறிவு இருக்கா உனக்கு? அட, எப்ப பார்த்தாலும் தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அங்க பசங்க அழுவுறாங்க, நான் போய் பசங்களை பாக்குறேன். நீங்க புடிச்சா சாப்பிடுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க அப்படின்னு குருவி அதோட பசங்களை பாத்துக்கிறதுக்காக போச்சு. காக்கா மட்டும் குருவி செஞ்ச சாப்பாடு எல்லாத்தையுமே மறுபடியும் வீணா போயிடுமோ என்னவோன்னு எல்லாத்தையுமே சாப்பிட்டான். கொஞ்சம் கூட அவன் மிச்சம் வைக்கவே இல்ல. அத பார்த்ததும் குருவிக்கு ரொம்பவே கோவம் வந்துருச்சு.
சீச்சி, பொண்டாட்டிக்கு கொஞ்சம் மிச்சம் வைக்கணும்னாவது உங்களுக்கு தெரியாதா? எல்லாத்தையுமே இப்படி சாப்பிட்டுட்டீங்களே, என்னுடைய யோசனை உங்களுக்கு இருக்கவே இருக்காதா? உங்களுக்கு தான் என் கஷ்டம் புரியல, அதனாலதான் என் தங்கச்சியை நான் வர சொல்லியிருக்கேன். அவ இங்க வந்தாலாவது எனக்கு கொஞ்சம் உதவியா இருப்பா, அவ பசங்களையும் பார்த்துப்பா. அதனாலதான் அவளை நான் வர சொல்லியிருக்கேன். பஸ் ஸ்டாப்க்கு வந்திருப்பா, போய் அவளை கொஞ்சம் கூட்டிட்டு வாங்க. வெளியே நீங்க செய்யற வேலையில இருக்கிற கவனம் என் மேலேயும் என் குழந்தைங்க மேலேயும் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. சரி சரி, சொன்னதெல்லாம் போதும். உன் தங்கச்சி வரான்னு முதல்ல என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல. சரி, நான் போறேன் அப்படின்னு சொல்லி காக்கா சுறுசுறுப்பா அங்கிருந்து கிளம்பிச்சு. போறதுக்கு முன்னாடி முகத்துக்கு பவுடர் அடிச்சுக்கிட்டு கண்ணுக்கு கண்ணாடி போட்டுக்கிட்டு வீட்டை விட்டு கிளம்புச்சு. அதை பார்த்ததும் குருவிக்கு ரொம்பவே ஆச்சரியமாயிடுச்சு. அப்படி அழகா தயாரான காக்கா அந்த ஊர்ல இருக்கிற பஸ் ஸ்டாப் கிட்ட போச்சு. அங்கேயே ரொம்ப நேரம் வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்துச்சு. அதுக்குள்ள அங்க தங்கச்சி குருவியும் வந்துச்சு. அந்த தங்கச்சி குருவியை பார்த்து காக்கா அங்கேயே பிளாட் ஆயிடுச்சு. மாமா நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு என்ன அழகாதான் இருக்கீங்க. உங்களை பார்க்கும்போதே நல்லா தெரியுது அக்கா உங்களை நல்லா தான் பாத்துக்கிறான்னு. இந்த அழகு உங்க அக்கா பாக்குறதுல வந்ததில்ல, உன்னை பார்த்ததுக்கு அப்புறமா தான் வந்துச்சு. நல்லாவே கிண்டல் பண்ற மாமா நீ, இன்னும் உனக்குள்ள இருக்கிற குறும்புத்தனம் போல. என் குறும்புத்தனத்தை பத்தி உனக்கு தெரியாதா? உங்க வீட்டுக்கு வந்தப்போ உன் கூட தானே நான் விளையாடிக்கிட்டு இருந்தேன். ஆ, எல்லாம் ஞாபகத்துல இருக்கு. அடிக்கடி அதை பத்தி யோசிச்சு சிரிச்சுக்கிட்டே இருப்பேன் நானு. சரி, பசங்க எப்படி இருக்காங்க? பசங்களுக்கு என்ன, நல்லா இருக்காங்க. இப்ப வரைக்கும் அந்த பசங்களை பாத்துக்கிட்டேன். இனிமே இந்த பொண்ணை தான் பார்க்கணும். அட வா மாமா, வீட்ல அக்கா நமக்காக காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தங்கச்சி குருவி சொன்னதும் காக்கா அதோட மச்சினிச்சியை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போச்சு. தங்கச்சிய பார்த்த உடனேயே குருவியும் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அப்படி அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா தங்கச்சிய உட்கார வச்சு அவளுக்காக செஞ்ச சாப்பாடு எல்லாத்தையும் பரிமாறினா. என்ன இது, இப்பதானே நான் எல்லாத்தையுமே சாப்பிட்டு முடிச்சேன், மறுபடியும் இதெல்லாம் எப்படி வந்துச்சு? என் தங்கச்சி வரானதா நான் ஏற்கனவே கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். உங்களை பத்தி தான் எனக்கு நல்லா தெரியுமே, அதனாலதான் உங்களுக்கு தெரியாம எடுத்து வச்சேன். குருவி அப்படி சொன்னதும் தங்கச்சி குருவியும் காக்காவும் ரெண்டு பேருமே சிரிச்சாங்க. அக்கா வீட்டுக்கு வந்த தங்கச்சி குருவி அக்காவுக்கு வேலையில உதவி செஞ்சுக்கிட்டு குழந்தைங்களையும் நல்லபடியாவே பாத்துக்கிட்டா. அப்படி அவங்க எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. காக்காவும் மச்சினிச்சிய கரெக்ட் பண்றதுக்காக வேலைக்கு போகாம அதிக நேரம் வீட்லயே தான் இருந்தான். தினமும் அக்கா மாமாவை திட்டுறத பார்த்து தங்கச்சி குருவி சிரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஆனா மாமாவை பார்த்து பரிதாபப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்படி ஒரு நாள், மாமா வந்ததுல இருந்து நான் வீட்லயே இருக்கேன், சும்மா ஊரை சுத்தி பார்க்கலாம் போல இருக்கு, என்ன கூட்டிட்டு போறீங்களா?
அட என்னம்மா, நீ கேட்டா ஒரு நொடியில கூட்டிட்டு போயிட மாட்டேனா? வா வா. எனக்கு மதியம் வரைக்கும் தான் நேரம் இருக்கு. அதுக்குள்ள ஊரை சுத்தி பார்த்துட்டு வந்துடணும். அக்கா குழந்தைங்களோட சேர்ந்து தூங்கிக்கிட்டு இருக்கா. அவ எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்துடணும். அப்படி தங்கச்சி குருவியும் காக்காவும் வீட்டை விட்டு வெளியில கிளம்புனாங்க. அப்படி வயல்வெளி அப்படின்னு சுத்திக்கிட்டு இருக்கும்போது தங்கச்சி குருவி அதோட மாமா கிட்ட இப்படி கேட்டுச்சு. எப்படி மாமா எங்க அக்கா கூட வாழ்ந்துகிட்டு இருக்க? அக்கா திட்டுறத பாக்கும்போது உனக்கு கோவம் வரலையா? நான் மட்டும் என்ன பண்ண முடியும்? உங்க அக்கா திட்டி திட்டி அதை கேட்டு கேட்டு எனக்கும் பழகி போயிடுச்சு. இதுக்கப்புறம் என்னால எதுவும் பண்ண முடியாது. இப்போ நீ வந்ததுனால ஏதோ கொஞ்சம் சந்தோஷமா இருக்கேன். எனக்கு உன்னை பார்க்கும்போது ரொம்ப கவலையா இருக்கு மாமா. நான் மட்டும் அக்கா இடத்துல இருந்திருந்தா உன்னை நிஜமா நல்லாவே பாத்துக்கிட்டு இருந்திருப்பேன். இப்பவும் நீ நினைச்ச அதை பண்ணலாமே. நான் வேணும்னா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். நாம ரெண்டு பேரும் ஒரே வீட்ல இருக்கலாம். நீ என்ன சொல்ற? காக்கா அப்படி கேட்டதும் தங்கச்சி குருவி வேகமா வீட்டுக்கு பறந்து போயிடுச்சு. தங்கச்சி குருவி அப்படி எதுவும் சொல்லாம போனதுனால காக்காவும் கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு. அதோட பொண்டாட்டி கிட்ட அந்த விஷயத்த சொன்னா அதுக்கப்புறம் என்ன நடக்குமோன்னு ரொம்பவே பயந்தது. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா மெதுவா மெதுவா அடி மேல அடி வச்சு நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ குருவி, இவ்வளவு நேரம் எங்க ஊர் சுத்திட்டு வந்துகிட்டு இருக்கீங்க? என் தங்கச்சி என்ன சொன்னீங்க? அவ ஏன் அவ்வளவு டென்ஷனா இருக்கா? அவளை ஏதாவது திட்டினீங்களா? என்ன ஆச்சு சொல்லுங்க. நான் எதுவும் திட்டலையே. பாவம் ஊரை சுத்தி பார்க்கணும்னு சொன்னா கூட்டிட்டு போயிட்டு வந்தேன். மத்தபடி நான் எதுவுமே சொல்லலையே. நடிப்பெல்லாம் நிப்பாட்டுங்க. அவளை என்ன சொன்னேன்னு சொல்லுங்க. அவளும் என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறா. நீங்க ஒண்ணு சின்ன பசங்க இல்ல. விஷயத்த சொல்றீங்களா இல்ல நான் ஆரம்பிக்கணுமா? அப்படி குருவி புருஷனை திட்டுறத பார்த்து உடனே தங்கச்சி குருவி அங்க வந்துச்சு. அக்கா, மாமா எதுவும் சொல்லல. வீட்ல வேலை இருக்கிறதா நான் சீக்கிரமாவே வந்துட்டேன். மாமாவை எதுக்கு நீ திட்டிக்கிட்டு இருக்க? பார்த்தல, உன் தங்கச்சியும் நான் எதுவும் பண்ணல அப்படின்னு தானே சொல்றா. தப்பிச்சிட்டீங்க, சரி போங்க அப்படின்னு குருவி அமைதியாயிடுச்சு. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டாங்க. சாப்பாடு ரொம்பவே டேஸ்டா இருந்துச்சு. காக்காவுக்கு அது ரொம்பவே பிடிச்சது. ஆஹா, அருமையா இருக்கு. இவ்வளோ சுவையான சாப்பாடு சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சு. எனக்கு தெரிஞ்சே இந்த சாப்பாடை உன் தங்கச்சி தான் செஞ்சிருக்கணும். ஆமா ஆமா, புகழ்ந்தது போதும், சாப்பிடுங்க அப்படி குருவி சொன்னதும் தங்கச்சி குருவியும் காக்காவும் ஒருத்தங்க முகத்தை ஒருத்தங்க பார்த்து சாப்பிட்டு முடிச்சாங்க. அடுத்த நாள் குருவி எழுந்திருச்சு பார்க்கும்போது வீட்ல அதோட புருஷன் இருக்கல. இன்னொரு அறைக்குள்ள போய் பார்த்தா அங்க அவளுடைய தங்கச்சியும் இல்ல. உடனே பசங்களையும் கூட்டிக்கிட்டு அவ வீட்டை விட்டு வெளியே வந்தா. கதவு திறந்து பார்க்கும்போது அவங்க முன்னாடி காக்காவும் தங்கச்சி குருவியும் கல்யாண கோலத்துல நின்னுக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருந்தாங்க. பாவம் குருவியால அதை தாங்கிக்க முடியல. அது அழ ஆரம்பிச்சுது. என்ன இது? நான் உங்களுக்கு என்ன அநியாயம் பண்ண? ஏன் என்ன ஏமாத்துறீங்க? ஏண்டி சொந்த அக்கா புருஷனையே கல்யாணம் பண்ணிக்கிறியா? அப்படி நான் உனக்கு என்னடி துரோகம் பண்ண?
அது இல்லடி, நான் சொல்றத கேளு. இன்னும் என்ன சொல்ல போறீங்க? பண்ணக்கூடாததெல்லாம் பண்ணி இப்போ என் கூட பேசுறீங்களா? வாய மூடுங்க. என் பசங்களை பாத்துக்கிட்டு எனக்கு உதவியா இருப்பேன்னு பார்த்தா நீ உங்க மாமாவுக்கு உதவி செய்யதான் வந்தியா? ஐயோ அது இல்லக்கா. என்னடி இல்ல? ஐயோ கடவுளே, எனக்கு ஏன் இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு குருவி கத்தி அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது காக்கா பொண்டாட்டிய ஒரு அற விட்டுச்சு. நீ என்ன அழுதாலும் எதையும் மாத்த முடியாது, கல்யாணம் ஆயிடுச்சு அவ்வளவுதான், சும்மா கத்திக்கிட்டு இருக்காத. விருப்பம் இருந்தா வீட்டுக்குள்ள வர சொல்ல வரோம், இல்லனா நாங்க ரெண்டு பேரும் இப்படியே கிளம்பிடுறோம் அப்படின்னு காக்கா சொன்னதும் எதுவும் செய்ய முடியாம குருவியும் ஆரத்தி தட்டை எடுத்துட்டு வந்து அவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போச்சு. அப்படி அவங்க இன்னொரு வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சாங்க.